தாயே
கண்கண்ட தெய்வம் நீ, அடி கருமாரி துர்க்கை நீயே,
அம்மா துர்க்கையே
விந்தையாய் வாழ்கின்ற வீரமாகாளினி, அடி வேம்படி மகமாரினியே,
தாயே மகமாரியே
எம்மாடி கருணை உள்ள காரிணி, அடி காரகத்தில் தானமந்து இந்த விழப்பல்ல எல்லையிலே நீ வீர சடை குலுங்க அடி விளையாடி எழுந்திரம்மா.
தாயே ஓடு ஓடுமா ஏய் ஏய் எழுந்தம்மா
அம்மா உனக்கு ஏற்றி வைத்த ஏற்றி வைத்த தீபத்திலே தீபத்திலே
தீபத்திலே தாயே தாயே
அம்மா எழுந்தால அம்மா நீ வேண்டும் அடியே.
ஏற்றி வைத்த தாயாரே தீபத்திலே தீபத்திலே
தீபத்திலே தாயதாயே
எழுந்தாலே தாயாரே வேண்டும் அம்மா.
அடி கற்பூர சோதியிலே அடி காட்சி தர வேண்டும் அம்மா.
தாயே கற்பூர ஜோதியிலே கற்பூர ஜோதியிலே காட்சி தர வேண்டும் அம்மா.
அம்மா உனக்கு குத்து விளக்கேற்றி உன் கோவிலே பூசையடி அம்மா திருவிளக்கேற்றி வைத்து தேவி உன்னை நான் அழைக்க அடி மாவிளக்கின் ஒளியடிலே நீ மருளாடி அருளாடி இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
தாயே ஓடு ஓடு தாயே ஏய் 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 திருத்தம்மா
எம்மாடி வல்லம்மா வல்லம்மா காளியாளே காளியாளே அடி வாராகி வாராகி சூழியாளே
ஏ காளியாரே காளியாரே வல்லம்மா வல்லம்மா காளியாரே காளியாரே தாயே தாயாரே சூரியாரே ஓடு ஓடு
காளியாளே அயலாயே அடி வல்லம்மா காளியாளே வாராகி சூழியாளே.
வல்லம்மா காளியாரே வல்லம்மா காளியாரே வாராகி சூரியாரே
எம்மாடி தில்லவள எல்லையிலே தில்லவள எல்லையிலே ஆடி திருநடனம் செய்த காளி சூலம் பிடித்தவளே சுடலையில் படுத்தவளே மயான காளியாளே நீ மருளாடி எழுந்திரம்மா.
தாயே ஓடு ஓடு தாயே எழுந்தம்மா
அடி அக்கினி அக்கினி சொருபியாளே சொருபியாளே அடி அங்காரே அங்கார காளியாளே
சூரியாரே தாயே மாயகிரியே தாயே குருவியாரே குருவியாரே தாயாரே தாயாரே காளியாரே தாயே
சொருபியாளே அயலாயே. எம்மாடி பொங்கி எழுந்திரம்மா, நீ பொங்கி எழுந்திரம்மா.
அம்மா
இந்த பொட்டலாயி ஊஞ்சலிலே நீ சீர் எழுந்திரம்மா.
தாயே அம்மா
அடி சித்தாங்கு காரியம்மா,
காளியம்மா
அடி ஆர்ப்பரித்து காளி எம்மா பற்க அடித்து பற்க அடித்து நீ ஆடி வர எம்மா ஆடி வேண்டும்.
பற்காரித்து பற்காரித்து
விடாத, ஏ ஏ விடாத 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 தாயே.
ஆர்ப்பரித்து தாயே பற்காரித்து பற்காரித்து ஆடி வர தாயே வேண்டும் அம்மா.
அடி கொக்கரித்து எம்மா அடி நீ எழுந்து நீ எடுத்து அடி கோபம் கொண்டு தாயே அம்மா வாழும் அடியே.
நீ எழுந்து நீயே இருந்து கொட்டடித்து தாயே நீயே நீயே இருந்து தாயலாயே
நீயே எழுந்து ஓடி வர தாயே நீ வேண்டும் அம்மா.
ஓ பழனி நல்ல தாயே அம்மா நீயே இருந்து நீயே இருந்து பத்தினிய தாயே அம்மா வாரும் அம்மா
நீயே எழுந்து நீயே எழுந்து அம்மையா தாயே நீயே எழுந்து நீயே
நீயே இருந்து தாயே தாயே
பத்தினிய தாயே நீ வாழும் அம்மா.
அம்மாளி பிடித்தா திரிசூலம் அடி பேய்களெல்லாம் பயந்திடவே.
தாயே அம்மா
அம்மா நீ எடுத்தா திரிசூலம் அடி எல்லை பிடாரிதாயே
ஓடியா ஓடியா தாயே
அம்மா நீ சூலமத சூலமத நீ எடுத்து நீ எடுத்து அடி சுத்தி நல்ல காளி பிறண்டி இடம்மா
நீயே இருந்து தாயே தாயே சுலமலே சுலமல நீயே எடுத்து நீயே எடுத்து சுதிரலோ தாயே பிறந்தி அம்மா
காளியம்மா உமையவழியே அம்மா திரிசூல நீ எடுத்து திருநடனம் ஆடிடம்மா.
திருசோழ நீ எடுத்து திருசோழ நீ எடுத்து திருநடனம் ஆடிடம்மா.
காளியாக வருகிறான்டா.
ஏய் ஏய்
அங்க பாத்தியா அவ கருத்த சாலையை விரிச்சு போட்டு கையில் சோலை ஏந்திக்கிட்டு,
கருத்த தலையை விரிச்சு போட்டு கையில் சூளை எடுத்துக்கிட்டு
அவ கருத்த சாலையை விரிச்சு போட்டு கையில் சோலை ஏந்திக்கிட்டு
கருத்த தலையை விரிச்சு போட்டு கையில் சூளை எடுத்துக்கிட்டு ஏய் என்ன தாயே
இந்த அம்மா வராங்கன்னு சொன்ன என்ன நடக்குது? அடி ஆடாத பேய்கள் எல்லாம் அம்மா அன்னைக்கு ஆடுதடி உன்னை கண்டு, ஆடி ஓடாத பேய்கள் எல்லாம் என் ஆத்தா அன்னைக்கு ஓடுதடி உன்னை கண்டு.
அம்மா தாயே உன்னை கண்டு
அடி ஆடாத ஆடாத பேய்கள் எல்லாம் பேய்களெல்லாம் ஆடுதடி காளியால உன்னை கண்டு.
செய்யாதெல்லாம் செய்யாதல்ல ஆடாதே ஆடாதே செய்யாதெல்லாம் ஓ செய்யாதெல்லாம் ஆடுதடி ஆடுதடி உன்னை கண்டு
உமையவழியே அடி ஓடாத அம்மா அம்மா பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் அடி ஓடுதடி காளியம்மா உன்னை கண்டு.
செய்யாதெல்லாம் செய்யாதெல்லாம் ஓடாதே அம்மம்மா செய்யாதெல்லாம் செய்யாதெல்லாம் ஓடுதடி அம்மம்மா உன்னை கண்டு
பேய்களெல்லாம் அயதாயே அம்மாரி அண்டை கிடுகிடுங்க ஆத்தாணி ஆளா எதிர்பறக்க அடி பூமி கிடுகிடுங்க.
தாயே ஓடு ஓடு தாயே
என் காளி அம்மா புறப்பட்டு வந்திரம்மா.
வந்திரம்மா
இவங்க எங்க இருப்பாங்க?
எங்க
அடி மலையனூர் மலையனூர் எல்லாயிர அடி எல்லாயிர நீ மல்லாந்த மல்லாந்த பாவியமையா
எல்லாயிலே எல்லாயிலே மலையனூரே மலையனூரே எல்லாயிலே எல்லாயிலே மல்லாண்டே மல்லாண்ட பாருங்கய்யா
காளியம்மா உமையவழியே. அடி மலையனூர் எல்லையிலே நீ மல்லாந்த பாவினையா.
மலையனூர் எல்லையிலே மலையனூர் எல்லையிலே மல்லாண்ட பாருங்கய்யா.
மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாவினையாக இந்த அம்மா இருக்கிற இடத்துல என்ன இருக்கு?
ஆஹா ஏய் என்ன
அடி சுத்தி சூடால அடி சுந்தி இருக்கும் அடி
சுத்தி சுடாலையடி கொண்டிருக்கோ தில்லையடிய
பக்க சூடால அடி பதிவிருந்த எல்லையடி.
பட்ட சுடலையடி பதிவிருந்த தில்லையடி.
அப்படிப்பட்ட சுடலை இவனை எல்லையிலே இந்த அம்மா என்ன சாப்பிடுவாங்க?
ஏய், என்ன தாயே ஓடியா.
இவன் முட்டி எலும்பையெல்லாம் அடி முட்டையாய் தின்றவளாம், கணுக்கால் எலும்பையெல்லாம் கரும்பாக தின்னவளாம்.
ஏய் ஏய் ஏய்
அப்படிப்பட்ட அம்மா அம்மாளுக்கு ரத்த வெறி, ரத்த வெறி கொண்டே எழுந்து கொண்டே எழுந்து என் பத்தினியால்
கொண்டே இருந்த தாயே தாயே பத்தினியால் ஆடுறாளா வந்தவரே தாயே தாயே
அம்மா அமர்ந்தவாளியே நீ கோடிமணி காளியம்மா கொண்டவாளியே
கொல்லையிலே தாயே வந்தவரே வந்தவரே கொடிபரி தாயாரே கொண்டவரே.
அமர்ந்தவாளியே காளியம்மா. இவ துடிக்கும் கோழிய காளி கடிச்சு உரியுறாங்க.
தாயே துடிக்கு கோழிய காரி கடிச்சு உரியூரா.
அவ துடிக்கும் ஆடிய வராளம்மா.
ஓடி ஓடியா அங்க சிரிச்சிலக்க அவ ஆடிய வரலாமா.
ஏய் அங்காளி சங்காளி அடிய வராளா,
அங்காளி செங்காளி ஆடிய வரலாம்.
அங்காளி சங்காளி அடிய வராளா.
அங்காளி செங்காளி ஆடிய வரலாம்.
அவ மாகாளி திருசூலியம் அருள் ஆடி வராளா.
மாகாளி திருசூலை மருள் அடி வரலாம்.
ஓட அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் நடு நடுங்க நடு நடுங்க ஆடுறாளா அம்மா காளியாக.
நடு நடுங்க தாய் நடு நடுங்க. அண்டமெல்லாம் தாயே நடு நடுங்க நடு நடுங்க ஆடுகளா தாயாரே காளி அம்மா.
நடு நடுங்க உமையவளே காளியம்மா.
ம்
கைது விடியா, கைது விடியா.
ம் ம்
ஓம் சக்தி. சண்டா சண்டா.
ம்
ஓம் சக்தி.
ஆ.
ஏய்.